கோவில்பட்டியில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டார கல்வி அலுவலகம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஆசிரியர்கள் மணிமொழி நங்கை, செந்தில்குமரன், லினாலோ பிரான்சிஸ் சாம் ஆகியோர் தலைமை வகித்தனர். செல்வராஜ், ராமமூர்த்தி, சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் கருப்புசாமி தொடக்க உரை நிகழ்த்தினார். ஜெயக்குமார் வரவேற்புரை வழங்கினார். கோரிக்கைகளை விளக்கி செல்வராஜ், ராமமூர்த்தி ஆகியோர் உரை நிகழ்த்தினர். நிறைவாக சுரேஷ்குமார் நன்றி தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமை வலியுறுத்தி அரசாணையை உடனடியாக ரத்து செய்ய கோரியும், அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் மற்றும் தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோர் டேட்டா ஜோக் உயர்மட்ட குழுவில் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளுக்கான ஆணையினை உடனடியாக வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் ஆசிரியைகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
விடுவித்திடு, விடுவித்திடு. எலிட் பதவி எஸ்எம்சி கூட்டத்தை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கூட்டிடுக, கூட்டிடுக. வழங்கிடுக, வழங்கிடுக. உயர் கல்வி பயின்றவர்களுக்கு உயர்வு ஊதிய உயர்வு அனுமதித்திடுக. நீக்கிடுக, நீக்கிடுக. தணிக்கை தடை நீக்கிடுக. ஆசிரியர்களை கருத்தாளர்களாக பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே. தீர்வு காண்க, தீர்வு காண்க. போராட்ட ஒழுங்கு நடவடிக்கையின்.
இன்று இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாணைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசாணைகளை புதுப்பித்துக் கொண்டு ஒவ்வொரு அரசாணைகளை வெளியிட்டு ஆசிரியர்களுடைய மனக்குமுறல்களை பெரிதும் பாதிக்கும் வகையில் நடக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு பாடமூட்டும் விதமாக மாநிலம் முழுவதும் இன்று நடைபெறக்கூடிய இந்த டிட்டோ ஜாக் அமைப்பிற்கான ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த உங்களை வரவேற்கும் விதமாக இந்த வரவேற்புரை நிகழ்த்தி வருமாறு இந்த
கருப்பசாமி வட்டார தமிழ தமிழக சுடனி.
அருள் செல்வராஜ், சு ரா ராமமூர்த்தி, சுரேஷ்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஆசிரியர் சங்கங்களும் இணைந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட போராட்டத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு அதாவது சரண்டர்.
போது அவருடைய ஊதியம் மாத ஊதியம் எண்ணூறு ரூபாய். ஒரு வருடத்தினுடைய மொத்த வருமானமே பத்தாயிரம் ரூபாய் தான். இருபது சதவீதம் போனஸ் கேட்டு ஒரு மாதமாக போராடினார்கள். கொடுக்க மறுத்தது. சைமா என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொண்டு தொழிற்சங்க மிகவும் வலிமையாக இருக்கிறார். நம் ஒன்று நாம் ஒன்று வந்திருக்கோம் இல்லையா? பாதிக்கப்பட்டவர்கள் எழு விழித்தெழுந்தால் என்னாகும் என்பதற்கு இந்த கூட்டமே ஒரு சாட்சி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்குது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய முன்னிலையில் நடக்குது. நடக்கும் போது முதலாளிகள் எல்லாம் சொல்றாங்க, எங்களுக்கு இருபது சதவீத போனஸ். கிட்டத்தட்ட அப்ப பார்த்தா இரண்டாயிரம் ரூபாய் தான். இரண்டாயிரம் ரூபாய் அப்போது தொழிற்சங்கத்தை அந்த தொழிலாளிகளுக்கு தொழிற்சங்க.